Maran அவர்கள் வாக்குகள் கேட்பார்கள்.
இந்தியாவின் ஜனநாயகத்தை காத்திடவும் மதச்சார்பினையும் காத்திடவும் இந்திய கூட்டணியை ஒருங்கிணைத்து எவ்வாறு ரெண்டாயிரத்தி நான்கில் தலைவர் கலைஞர் செய்தாரோ அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்து அடுத்த பிரதமரை நான் தான் தேர்ந்தெடுப்பேன் என்று இந்த விழாக்கு வந்திருக்கின்ற எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய வெற்றி வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே மற்றும் மேடையில் உள்ள கூட்டணி தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் உட்பட்ட துணை மேயர் உட்பட்ட இங்கு பெருந்திரளாக வந்திருக்கின்ற கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே தமிழ்நாடு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தலைவர் கலைஞர் இருக்கும்போதுதான் குடிசை மாற்று வாரியம் கொண்டு நீ குடிசையில் இருக்கும் ஏழைகளை அடுக்கு மாடியை கட்டினார்கள். அப்பொழுது வந்து பார்த்த இந்திரா காந்தி, இது சிறப்பான திட்டமா இருக்கு, நாம் இந்தியா முழுவதும் இதை செய்யலாம் என்று பிரதமர் மந்திரி வீட்டு வசதி திட்டம் என்று இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டு கலைஞர் திமுக கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் பண்ணார். இன்று நமது தலைவர் முதல்வர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த கலைஞர் உரிமை திட்டம் இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து மா மாநிலங்களுக்கு சென்று பரவி இருக்குது. அதற்கும் முன்னோடியாக திகழ்வது திராவிட முன்னேற்ற கழகம் தான். சரி, இந்தியாவில் மட்டுமா நம்ம முதல்வர் பாப்ப ஃபேமஸ், உலக அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வதுதான் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எப்படின்றீங்களா? காலை சிற்றுண்டி திட்டம் இங்கே தமிழகத்தில் ஆரம்பித்தார். அது இந்தியாவுக்குள்ளே பரவ ஆரம்பித்தது. இப்போது கன்னடா நாட்டிலும் பரவி உலக அளவிலே தமிழ்நாடு தான் திரு மு க ஸ்டாலின் அவர் தான் முன்னுதாரணமாக இருக்கிறது. நாங்கள்லாம் வாக்கு சேகரிக்கும் போது இந்த முன்னுதாரணம் சொல்லும்போது எவ்வாறு தமிழ்நாடு முதல் கட்டத்திலே தேர்தல் சந்தித்து நாற்பதிலும் நாற்பது வெற்றி பெறுகிறதோ அதே போல் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று அடுத்த பிரதமர் நீங்கள் கை காட்டுகின்றவர் தான் என்பதை தெரிவித்து உங்கள் வாக்குகளை, பொன்னான வாக்குகளை மத்திய சென்னையில் சார்ந்தவர்கள் இருந்திருப்பீர்களால் மத்திய சென்னையில் இருப்பவர்கள் இரண்டாம் எண் பேர் தயாநிதி தயாநிதி மாறன், பக்கத்திலே வெற்றி சின்னமாம் உதயசூரியன் பக்கத்தில் இருக்க நீல நிற பொட்டானை அமர்த்துங்கள். கண்டிப்பாக இந்தியாவின் தலையெழுத்தை நாம் மாற்றுவோம் மாற்றுவோம் கூறி நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.